அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை மீண்டும் வலுவாக்குற முயற்சியில் சீமானவர்கள் பல வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுல ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய ஆயுள் காலமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை மக்கள் மனசுல ஆழமாக பதிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவே திமுகவுடைய கைகூலிகள் நாள்தோறும் நாம் தமிழர் கட்சி குறித்த அவதூறான செய்திகளை போட்டு குவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக என்ன ஆகிருக்கு அப்படின்னா, நிறைய மக்கள் உண்மையிலேயே சீமான் அவ்வளவுதானா அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியால் இனிமேல் தமிழ்நாட்டில் கால் ஊன்றவே முடியாதா அப்படின்ற ஒரு பெரிய அச்சத்திலே இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னும், நாம் தமிழர் கட்சி இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்காக நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய புள்ளிகள் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய புள்ளிகளான சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, காளியம்மாள் இவங்க அனைவருமே டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை நேரில் சென்று அணுகுவதும், அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில உண்மையிலேயே என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களுமே புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில பிரத்யேக வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீமானவர்கள் இதுல முக்கியமான ஒரு விஷயமாக நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்கணும் அப்படின்னா தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக ஐயா ஏகலைவனிடம் முதல் முறையாக பேசியிருக்காரு சீமான். அது மட்டும் இல்லாம நீங்க தனித்திருந்த காலம் போதும் அப்படின்னும், கட்சிக்குள்ள மீண்டும் வாங்க, நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளராக கண்டிப்பாக நீங்க தேவை அப்படின்ற விஷயத்த சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா நேரடியாகவே ஐயா ஏகலைவனிடம் பேசி ஏகலைவனை சம்மதிக்கவும் வச்சிருக்காரு அப்படின்றதான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஆரம்பத்துல ஏகலைவன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு நான் எதிரியோ அல்லது இனிமே நாம் தமிழர் கட்சியை நான் விமர்சிப்பேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கிடையாது அப்படின்னும், நேராக பார்த்தா கை குலுக்கிறத தவிர கொஞ்சம் தள்ளி நிற்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறத தவிர இனிமே நாம் தமிழர் கட்சி எனக்கு எதிரி அப்படின்றத நான் எந்த இடங்களுமே பதிவு பண்ணல அப்படின்னு ரொம்பவே ஒரு நேரான பதிவை தான் போட்டிருந்தாரு. இருந்தாலும் இந்த திமுக கைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழர் கட்சியுடைய ஆளுமை குறைஞ்சிட்டே வருது அப்படின்றத கூவி கூவி மக்களிடையே தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லா விஷயங்களுக்கும் முடிவு கட்டணும் அப்படின்றதுக்காக தான் சீமான் அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் இந்த ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. ஐயா ஏகலைவன் போன்று தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் மீண்டும் கட்சிக்குள்ள வராங்க அப்படின்றது கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் விதமாக தான் பார்க்கப்படுது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.